இஸ்ரவேலின் ஜெயபலமான தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பு பிள்ளைகள், இந்த நா- இந்த இந்த நாட்கள்ல கர்த்தருடைய உயிர்த்தெழுதல் ஆராதனை ஆங்காங்கே அனைத்து சபைகளிலும் நடந்து கொண்டிருக்கிறது. உயிர்த்தெழுதலை குறித்து இயேசு அந்த கல்லறையில கல்லறைக்குள்ளே நடந்த விஷயம் என்ன, கல்லறைக்குள்ள எதை கண்டு விசுவாசித்தார்கள் என்பதை குறித்து நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். அல்லேலூயா. கர்த்தர் இந்த வார்த்தையின் பிரகாரமாக உங்களை ஆசீர்வதிக்கணும். இந்த வார்த்தைக்குள்ள இருக்கிற சத்தியத்தை நீங்க முதல்ல நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். யோவான் இருபதாவது அதிகாரம் ஆறு ஏழு எட்டு மூன்று வசனங்களை வாசிக்கிறேன். அதிலே ரெண்டு வசனங்கள்ல இருக்கிற ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். யோவான் இருபது ஆறு ஏழு எட்டு. சீமோன் பேதுரு அவனுக்கு பின்னே வந்து கல்லறைக்குள்ளே பிரவேசித்து சீலைகள் கிடக்கிறதையும் அவருடைய தலையில் சுற்றி இருந்த சீலை மற்ற சீலைகளுடனே வைத்திராமல் தனியே ஒரு இடத்தில் சுருட்டி வைத்திருக்கிறதையும் கண்டான். முந்தி கல்லறையிடத்திற்கு வந்த மற்ற சீஷனும் அப்பொழுது உள்ளே பிரவேசித்து கண்டு விசுவாசித்தான். இதுல ஏழாவது வசனத்துல என்ன பட்டிருக்குன்னா, தலையில் சுற்றியிருந்த சீலை மற்ற சீலைகளுடனே வைத்திராமல் தனியே ஒரு இடத்திலே சுருட்டி வைத்திருக்கிறதை கண்டான் என்று பார்க்கிறோம். எட்டாவது வசனத்துல மற்ற சீசனும் அப்பொழுது உள்ளே பிரவேசித்து கண்டு விசுவாசித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யூதருடைய வழக்கத்தின்படி யூதர்களுடைய வழக்கத்தின்படி ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவங்க சாப்பிட ஒரு இடத்துல அமர்ந்து சாப்பிடும் பொழுது, இப்பொழுது நம்ம ஊர்ல எப்படின்னா, நம்ம சாப்பிடும் பொழுது திடீரென்று தும்மிட்டாங்கன்னா எந்திரிச்சு போய் ஆஹ் கையை கழுவிட்டு வந்து திரும்ப சாப்பிடுவாங்க. ஆஹ் திடீர்னு பர்சனலா ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு ஃபோன் வருது அப்படின்னா ஆஹ் சாப்பிட்ற இடத்துல இருந்து பேசினா அது அது கரெக்டா இருக்காது அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா அவங்க வெளியே போய் பேசிட்டு வருவாங்க. அப்போ அந்த சமயங்கள்ல ஆஹ் மற்ற நம்மளோட சாப்பிட்டவருடைய இலைகளை சாப்பிட்ட தட்டுகளை எடுக்கும் பொழுது நம்ம ஊரின் வழக்கம்படி பாத்தீங்கன்னா அந்த தட்டுலையும் எச்சா இருந்துச்சுன்னா சரி அவங்க சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, அப்போ இந்த தட்டை எடுத்துக்கலாம், அந்த இலையை சுருட்டிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா யூதருடைய வழக்கம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க சாப்பிடுற அறையில அவங்க திடீர்னு ஒரு காரியத்துக்காக எந்திரிச்சு போயிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க தலையில அவங்க தலையில சு- சுருட்டி வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஒரு ஆடமா இருக்கும், தலையில இப்படி ரவுண்டா சுருட்டி வச்சிருப்பாங்கல்ல, அதை என்ன செய்வாங்கன்னா அதை அப்படியே கழட்டி சாப்பிடுற டேபிள்ல வச்சுட்டு ஒரு மனிதர் போயிருக்கிறார் அப்படின்னா அந்த பந்தியில இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இவர் திரும்ப வருவாரு, வந்து சாப்பிட வருவாரு, அதுக்காகத்தான் தன்னுடைய தலையில இருக்கிற அந்த கவ தலையில இருக்கிற துணியை கட்டி கீழே வச்சுட்டு போயிருக்கிறாங்க, சாப்பிடுற டேபிள்லயே வச்சுட்டு போயிருக்கிறாரு அப்படின்னா திரும்ப சாப்பிட வருவாரு அப்படின்னு அர்த்தம். இல்ல அந்த சாப்பிட்ட அந்த இலையை அப்படியே விட்டுட்டு தலையில இருக்கிறதோட அவங்க போயிட்டாங்க அப்படின்னாங்கன்னா, இல்ல அவர் சாப்பிட்டு முடிச்சிட்டாருன்னு அர்த்தம். இப்போ இங்க அதுதான் நடந்துச்சு. இயேசு என்ன பண்ணாங்கன்னா, ரோம போர்ச்சேவகர்கள் துண்டு துண்டா பிண்டம் பிண்டமா இயேசுநாதரை நொறுக்குனாங்க. இது எப்படின்னா, ரோம போர்ச்சேவகர்கள் மூலியமா பிசாசு இயேசுநாதருடைய சரீரத்தை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறதை போல வரி வரியாக பிண்டம் பிண்டமாக சதை பிண்டமாக தொங்க விட்டு கிட்டத்தட்ட அவருடைய சரீரத்துல அனைத்து அவயங்களும் கிழிக்கப்பட்டு, இனிமேல் இந்த மனிதன் திரும்பி வர முடியாது, இனிமேல் இயேசு என்கிற ஒரு நபர் திரும்பி வர முடியாது என்கின்ற ஒரு காரியத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று பிசாசும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளும் துரைத்தனத்தின் ஆவிகளும் இந்த காரியங்களை செய்தது. ஆனா இயேசு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, தலையில இருக்கிற துணியை தனியா ஒரு இடத்துல கலட்டி வச்சுட்டு சரீரத்தை சுற்றி இருந்த சீலைகளை தனியா ஒரு இடத்துல வச்சுட்டு போனாங்க. இப்ப தலையில இருக்கிறத தனியா வச்சுட்டு அந்த இடத்துல இயேசுநாதர் இல்ல. உள்ளே பிரவேசித்து பேதுரு முதல்ல பாக்குறாரு, ரபி வைக்கப்பட்ட இடத்துல, ரபூனி வைக்கப்பட்ட இடத்துல தலையில இருக்கிற துணி தனியா இருக்கு, சரீரத்துல உள்ள துணி தனியா இருக்கு. அப்படின்னா யூதர்களுக்கு நல்லாவே தெரியும், சாப்பிடும் பொழுது ஒரு மனிதன் தன்னுடைய தலையில இருக்கிற அந்த துணிய தனியா வச்சுட்டு போயிருக்கிறார் அப்படின்னா அவர் திரும்ப சாப்பிட வருவாரு, திரும்ப வருவாருன்னு அர்த்தம். அப்போ பேதுருவுக்கும் நல்லா தெரியுது, மற்ற சீசர்களுக்கும் தெரியுது. அப்போ ரபூனி திரும்ப வந்துட்டாரு, ரபூனி உயிர்த்தெழுந்துட்டாரு, ரபூனி இப்ப ரபி திரும்ப வந்துட்டாரு அப்படின்னு அவங்களுக்கு அந்த அர்த்தத்தை புரிய வைப்பதற்காகத்தான் இயேசு தன்னுடைய தலையில் இருந்த துணியை தனியேவும் சரீரத்திலே சுற்றப்பட்ட அந்த சீலைகளை தனியாகவும் வைத்துவிட்டு இயேசுநாதர் உயிர்த்தெழுந்தார். அவங்க அதுக்கப்புறம் அனைத்து சீஷர்களுக்கும் தன்னை காண்பித்தார், அநேக நபர்களுக்கு தன்னை காண்பித்து அவங்க அதுக்கப்புறம் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு, நான் போகிறேன், உங்களுக்காக தேற்றரவாளன் தேற்றரவாளனை திரும்ப நான் உங்களுக்கு அனுப்புவேன், அவர் வந்து உங்களை நல்வழியிலே நடத்துவார் என்று நமக்கு பரிசுத்த ஆவியானவரை கொடுத்து விட்டு இயேசுநாதர் போயிருக்கிறாங்க. திரும்ப நம்ம எல்லாரையும் அழைத்து கொண்டு போவ போவதற்கு இரண்டாம் வருகையில அவங்க வருவாங்க. இதுதான் கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய அனைத்து நபர்களுடைய நம்பிக்கை. அல்லேலூயா. இந்த யோவான் இருபது ஆறு ஏழு எட்டு வசனத்தில் உள்ள அர்த்தங்கள் இவைகள் தான். இந்த வார்த்தையின் பிரகாரமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். God bless you.